அனைவருக்கும் மாலை வணக்கம். உதய் சங்கருடைய இந்த பெரிய பெருந்தொகுப்பு இன்று வெளியாகி உள்ளது. இவருடைய முதல் சிறுகதை எல்லாத்துக்கும் தெரியும், செம்மலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்திருக்கு. முதல் தொகுப்பு அந்த யாவர் வீட்டிலுங்கிற தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஸோ அந்த கணக்கில் பார்த்தோன்னா இது வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு தொகுப்புகள், சிறுகதை தொகுப்புகள் வந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு வருஷம் எழுதியிருக்கார். அவருடைய வயசில் கணக்கு போட்டால் வயசு அறுபத்தி மூணு, நாற்பத்தி மூணு வருஷம் எழுதியிருக்காருன்னா கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரும்பகுதி, கணிசமான பகுதியை இலக்கியத்துக்காக செலவிட்டிருக்கார். அவருடைய குடும்பத்துக்கும் வேலைக்கும் கொடுத்த நேரத்தை விட கூடுதலான நேரத்தை இலக்கியத்துக்காக அவர் செலவிட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது அவருடைய வாழ்க்கையில் இலக்கியம் ஒரு பகுதி அப்படின்னு சொல்ல முடியாது, இலக்கியம் தான் அவருடைய வாழ்க்கைங்கிற மாதிரி இந்த அவருடைய பங்களிப்புகளுடைய படைப்புகளுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இத்தனை வருஷம் ஒருத்தர் தொடர்ந்து இலக்கியத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் பங்களிப்பு செஞ்சிட்ருக்கார் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சாதனை தான். அதுக்கப்புறம் வந்து அவர் எவ்வளோ எழுதியிருக்காருங்கிறத விட தொடர்ந்து இத்தனை வருஷம் இந்த இலக்கியத்தில் இருந்திருக்காருங்கிறதே ஒரு பெரிய சாதனை. இதில் என்னென்னா உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், விருதுகள் கிடைக்கணும் அல்லது பரிசுகள் கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடு இருந்திருந்தால் இதில் இவ்வளோ வேலை செஞ்சுருக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அதையெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு பக்குவமும் முதிர்ச்சியும் இல்லைன்னா இந்த இலக்கியத்துக்குள்ளே இவ்வளோ வேலை செஞ்சுருக்க முடியாது. அதனால் அந்த பக்குவத்தோட அந்த முதிர்ச்சியோடு தான் அவர் இருந்திருக்காரு. அதனால தான் இவ்வளோ வேலையை செஞ்சுருக்கார். எழுதணும்னு நினச்சதை அவர் வேணுங்கிற மாதிரி எழுதி ஆசைப்பட்ட மாதிரி எழுதிட்டுருக்காரு அப்படிங்கிறது தான். எனக்கு இவரை நேரடியாக கடந்த ரெண்டு மூணு வருஷமாக தான் மணிகண்டன் வழியாக தெரியும். அதுக்கு முன்னாடி நேரடி பழக்கம் இல்லை. ஆனால் என்னுடைய புத்தக அலமாரியில் அவருடைய நீலக்கனவு, மறதியின் புதை சேறு மாதிரியான தொகுப்புகள் பல வருஷங்களாகவே என்கிட்ட இருந்துட்டு தான் இருக்குது. அவருடைய இந்த குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷன், மறதியின் பு புதை சேருங்கிற மாதிரி கதைகள்லாம் என்னுடைய நினைவில் தங்கி போன ஒரே கதைகள் தான். இன்றைக்கி இந்த தொகுப்பில் நூற்றி மூன்று கதைகள் இருக்குது. நாற்பத்தி மூணு வருஷத்தில் நூற்றி மூன்று கதைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எண்ணிக்கை தான். இதில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சில பேர் தொடர்ந்து சிறுகதைகளில் மட்டுமே கவனம் செலுத்தியிருக்காங்க. நாவலோ அல்லது பிற வடிவங்கள்லையோ கவனம் செலுத்தாமல் தொடர்ந்து சிறுகதைகள் மட்டுமே எழுதியிருக்காங்க. இவரும் வந்து தன்னுடைய இந்த நாற்பத்தி மூணு வருஷத்துலேயும் சிறுகதைகளில் தான் அதிகம் கவனம் செலுத்தியிருக்காரு. சில குறுநாவல்கள் முயற்சி பண்ணியிருக்காரு, முகங்கள், நீலக்கனவு மாதிரியான குறுநாவல்கள் எழுதியிருக்காரு. மற்றபடி வந்து சிறுகதைகள் அப்படிங்கிறதா தன்னுடைய புனைவுக்குரிய வடிவங்களாக அவர் தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்கார். அதன் வழியாக சிறுகதையோட பல்வேறு சாத்தியங்கள், அதாவது ஒரு சிறுகதையில் வாழ்க்கையினுடைய பல்வேறு முகங்களை எப்படியெல்லாம் வந்து எந்தெந்த கோணங்கள்ல எல்லாம் சொல்லலாங்கிறத தொடர்ந்து முயற்சி பண்ணி பார்த்துருக்காரு. அதிகமும் யதார்த்த பாணியிலான கதைகளை தான் எழுதியிருக்கார். ஆனால் அதே சமயத்தில் நம்ம நாற்பது வருஷத்தில் சிறுகதை அப்படிங்கிற வடிவத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கோ அதையும் அவர் கணக்கில் எடுத்திருக்கார். அப்போ அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற தன்னுடைய சிறுகதை பாணியையும் வடிவத்தையும் வந்து அவர் மாற்றிருக்காரு. விசித்திர திருடர்கள், நொண்டி நகரம், நீலிச்சுனை மாதிரியான கதைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றங்களை பற்றி நம்ம கவனிக்கலாம்.
இவருடைய கதைகளுடைய ஒரு பகுதி பெண்களை மையமாக கொண்டவை. பெண்கள்னால் திருமணமாகாத பெண்கள், கணவனோடு குடும்பத்தில் இருந்த வறுமை பசியோடு போராடக்கூடிய பெண்கள், கணவனுடைய அந்த ஆணாதிக்க போக்குகளை சகித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், அப்புறம் வந்து தன்னுடைய மகன்களால் ஒதுக்கப்பட்டு அவருடைய கையை ஏந்தி அதற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், இது மாதிரியான பல்வேறு பெண்களும் அவருடைய கதைகள் நெடுக இருந்துகிட்டே இருக்காங்க. அவருடைய பாடுகளை தான் திருப்பி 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 வெவ்வேறு வழியாக அவர் சொல்லிகிட்டே இருக்கார். இந்த இந்த பெண்களுடைய பகுதிக்கு நிகராக இன்னொரு பகுதியும் இருக்குது. அது வந்து முதியவர்களுடைய பாடுகள். அதாவது தன்னுடைய வயதான காலத்தில் தன்னுடைய பழைய கால நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய முதியவர்கள், தன்னுடைய மகள் வீட்டுக்கே போய் ஒரு வாய் சாப்பாட்டுக்காக ஏங்கி கொண்டு காத்திருந்து ஏமாந்து திரும்பக்கூடிய வயசாளிகள், அப்புறம் வந்து தன்னுடைய முதிய வயதில் உடல் நோய் வாய்ப்பட்ட நிலையில் கூட உறவினர் வீட்டுக்கு போய் அவங்ககிட்ட இருந்து உதவி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி திரும்பி விரட்டப்படக்கூடிய வயசாளிகள், இந்த மாதிரியான பல முதியவர்களோட வந்து அவருடைய கதைகளில் பெண்களுக்கு நிகராக பார்க்க முடியும். அது வந்து இன்றைக்கி ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி பெரிய பெரிய அடுக்ககங்கள்லையும் ஏடிஎம்கள்லையும் நாம் அந்த வயசான ஆட்கள் யூனிஃபார்மை போட்டு உட்காந்துருக்கிற பார்க்கும்போதெல்லாம் அவருடைய கதைகளில் வரக்கூடிய வயசாளிகள் பலரையும் நம்ம வந்து ஞாபகத்துக்கு ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி தான் இருக்குது. இந்த நாற்பது வருஷத்தில் இவர் எழுதியிருக்கக்கூடிய கதைகளை இன்றைக்கி திருப்பி ஒரு தடவை புரட்டி பார்க்கும்போது ஒரு வகையில் தமிழகத்தினுடைய ஒரு வாழ்க்கை சித்திரத்தை வந்து இவருடைய கதைகளில் எடுத்து பார்த்துட முடியும். நாற்பது வருஷத்தில் தமிழ் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த கதைகளின் வழியாக பார்க்க முடியும். இப்போ ஒரு சைக்கிளில் லைட் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது ஒரு குற்றம், அதுக்கு வந்து ஒரு போலீஸ்காரன் பிடிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றம்ங்கிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியாத ஒரு விஷயம். அதுவெல்லாம் அந்த மாதிரியான பல நுட்பமான விஷயங்கள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல விஷயங்களை வந்து இந்த கதைகள்லேருந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள், இந்த புறவயமான மாற்றங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வியும் தொழில்நுட்பமும் விஞ்ஞான சாத்தியங்களும் வந்து புற வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய அக வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ள இந்த கேள்வி இந்த கதைகள் ஏற்படுத்துது. என்னென்னா மனிதன் அவனுடைய நடையோடை பாவனைகள் மாறி இருக்குது, வாழ்க்கை தரம் மாறி இருக்குது, இதெல்லாம் மாறி இருக்குள்ளே அவனுடைய அகம், அவனுடைய மனம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து அந்த சின்னத்தனங்களோடவும் சிடுக்கு சிடுக்குகளோட தான் தொடர்ந்து இருக்கு இருந்துட்டு இருக்குங்கிறது தான் வந்து இந்த கதைகள் தொடர்ந்து பின்னாடி வர வர சொல்லிகிட்டே போகுது. அந்த அகம் அப்படிங்கிறது மனித சுபாவம் அப்படிங்கிறது அப்படியே தான் உறைந்திருக்கு. அது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப தன்னுடைய பாவனைகளை மாற்றிருக்கோழியே அது பெரிய அளவில் மாறல அப்படிங்கிறது தான் இந்த கதைகள்லேருந்து நாம் பார்க்க முடியுது. இந்த நாற்பது வருட கால தமிழக வாழ்வினுடைய தடங்கள், இந்த தடங்களை பார்க்கும்போது நாம் நகர்ந்து எங்கேருந்து வந்திருக்கோம், எந்த பாதையில் வந்திருக்கோங்கிறத ஒரு வகையில் காட்டுதுன்னா, இனி எங்கே போக போகிறோங்கிற கேள்விகளையும் கூடவே வந்து ஒரு சில அரசியல் சமூக சூழலில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை எதிர்நோக்க போகிறோங்கிற கேள்விகளையும் இது எழுப்புது. இந்த ஒட்டுமொத்த தொகுப்பு நூற்றி மூன்று கதைகளை கொண்ட இந்த அழகான தொகுப்பு உதயசங்கருக்கு நியாயமாக நியாயமாக அவருடைய சிறுகதைகளுக்காக கிடைக்க வேண்டிய ஒரு வெளிச்சத்தையும் புகழையும் தர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.